அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நாம் இயல் ஒன்றில் உரைநடை உலகம், கல்வி கண் திறந்தவர். கல்வி கண் திறந்தவர். கல்வி கண் திறந்தவர் யார்? நம்மளுடைய காமராஜர். அந்த காமராஜர் அவரோட வாழ்க்கை வரலாறு, அவர் கல்விக்காக என்னென்ன பணிகளை எல்லாம் செய்தார் அப்படின்றது தான் நாம் இந்த உரைநடை உலகத்தில் பார்க்க போகிறோம். சரியா? பாருங்கள், கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. இப்போ கல்வி நிலையங்கள் காலந்தோறும் என்ன செஞ்சிட்டே இருக்குது? மாறி வந்து கொண்டே இருக்கிறது. முன்னாடி காலத்துல எல்லாம் என்னது, குருகுல முறை. சரியா? மாணவர்கள் எல்லாம் வந்து ஆசிரியரின் குருவோட வீட்டுக்கு சென்று அவருக்கு பணிவிடைகள் செய்து என்ன செய்தார்கள்? பாடங்களை கற்றுக்கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது என்ன, ப ப மாணவர்கள் எல்லோரும் என்ன செய்கிறாங்க? பள்ளிக்கூடத்துக்கு வந்து ஆசிரியர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற அந்த நிலை மாறிவிட்டது. அப்போ என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், காலந்தோறும் கல்வி எல்லாம் என்ன செஞ்சுட்டே இருக்குது? மாறிட்டே வருது. இப்போ பாருங்கள், இந்த கொரோனானால நீங்கள் என்ன பண்ணுறீங்க? செல்லு மூலமாக என்ன செய்கிறீங்க? உங்களுடைய வகுப்புகளை எல்லாம் பார்த்து படித்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ நாளுக்கு நாள் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், கல்வியில் மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. தொடக்கத்தில் ஆசிரியரின் வீட்டிலேயே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர். பிறகு நாள்தோறும் ஆசிரியர் வீட்டுக்கு சென்று கல்வி கற்றனர். அதன் பிறகு பொதுவான ஓரிடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கற்பித்தனர். இவையே இன்றைய பள்ளிக்கூடங்களாகும். முன்பு ஒரு சில ஊர்களில் மட்டுமே பள்ளிகள் இருந்தன. இன்று பள்ளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இத்தகைய கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய கல்வி கண் திறந்தவர் நம்முடைய காமராஜர் தான். அவரை பற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள், நிகழ்வு ஒன்று. சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருக்கின்றனர். அவ்வழியாக மகிழுந்து ஒன்று அங்கு வந்து நின்றது. அதிலிருந்து ஒருவர் கீழே இறங்கினார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்களை கூப்பிட்டு அவர்களோடு உரையாடினார். என்னது, ஒரு மகிழுந்து, ஒரு கார்னு சொல்கிறோம்ல, அதில் வர்றாரு. அவர் இறங்கி அங்கே வெ விளையாண்டுட்டு இருக்கிற அந்த ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற சிறுவர்களை கூப்பிட்டு அவர்களோடு என்ன செய்கிறாருன்னா பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னு பாருங்கள். என்னடா தம்பிகளா, பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் பள்ளிக்கூடம் விடுமுறையா என்று அவர் கேட்டார். அவர் கேட்குறாரு. பள்ளிக்கூடமா? அதெல்லாம் எங்கள் ஊரில் கிடையாது என்றனர் சிறுவர்கள். அப்படியா, உங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தால் நீங்கள் எல்லாரும் படிப்பீங்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அதுக்கு ஓ படிப்போமே என்றனர் சிறுவர்கள். அவங்களாம் நாங்கள் படிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் அவர். சரியா? யார் அவர்? காமராஜர். நிகழ்வு இரண்டு. பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்க சென்றார் காமராஜர். அப்போது மாணவர்களிடம் படிப்பறிவில் இருந்தால்தான் நாடு முன்னேற்றமடையும், எனவே தான் நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மீட்டிங்கில் சொல்கிறார். அந்த இதில் அந்த மீட்டிங்கில் அந்த விழாவில் அவர் சொல்கிறார். சரியா? குழந்தைங்க நீங்கள் எவ்வளவு தூரம் நடந்து போவீங்க, நீண்ட தூரம் நடந்தால் என்ன செஞ்சிருவீங்க, களைச்சி போயிடுவீங்க, அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால ஒரு மைல் தூரத்தில் என்ன செய்கிறது, ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் பேசினார். சரியா? அடுத்து நிகழ்வு இரண்டு. பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கொடியேற்ற அவரை அழைத்தனர். அவர் கொடியேற்றும் போது அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினர். அப்போது மாணவன் ஒருவன் மயங்கி கீழே விழுந்தான். அனைவரும் பதற்றமடைந்தனர். தண்ணீர் தெளித்து அவனை எழுப்பினர். சரியா? அப்போ கொடியேற்றுறாரு. கொடியேற்றிட்டு இருக்கும்போது ஒரு பையன் என்ன செய்கிறான், மயங்கி கீழே விழுந்துடுறான். அவனுக்கு தண்ணி தெளித்து அவனை எழுப்புறாங்க. மயக்கம் தெளிந்த சிறுவனிடம் அவர் காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்குறாரு. அவன் எதுவும் சாப்பிடவில்லை என்றான். அதற்கு அவர் ஏன் என்று கேட்டார். மாணவன் சாப்பிட எதுவும் இல்லை என்று பதில் கூறினான். இதற்கு பிறகு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார். சரியா? அடுத்த நிகழ்வு நான்கு. பரமக்குடி தரைப்பாலத்தை பார்த்தபோது உடன் வந்த கல்வி அதிகாரியிடம் பேசினார். இந்த காட்டாற்றில் தண்ணீர் போகும்போது இந்த பக்கத்து மாணவர்கள் எப்படி பள்ளிக்கூடத்திற்கு போவார்கள் என்றார். அதற்கு மழைக்காலத்தில் மாணவர்கள் பள்ளிக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போது இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கல்வித்துறை விதியின்படி மூன்று மைல் தூரத்திற்குள் தான் என்ன செய்யணும், பள்ளிக்கூடம் இருக்கணும். பக்கத்தில் வேறு பள்ளிக்கு என்ன செய்யாது, அனுமதி கிடையாது என்று அந்த அதிகாரி சொல்கிறாரு. அவர் முடிப்பதற்குள் நீங்கள் இந்த காட்டாற்றை காரணம் காட்டுங்க, இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட அனுமதி கேளுங்க, நான் ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். சரியா? ஆடு மேய்க்கும் சிறுவர்களையும் பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தவர் யார் தெரியுமா? குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக நீண்ட தூரம் நடக்கக்கூடாது என்று எண்ணியவர் யார் தெரியுமா? பள்ளிக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று நினைத்தவர் யார் தெரியுமா? இவரெல்லாம் யார் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கல்வி விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறக்கச் செய்தவர் யார் தெரியுமா? அவர்தான் கல்வி கண் திறந்த நம்மளுடைய தந்தை பெரியாரால் மனதார பாட பாராட்டப்பட்ட முதல்வர் காமராசர் ஆவார். சரியா? காமராசரின் சிறப்பு பெயர்கள்: பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லி இவருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் உண்டு. சரியா? காமராசர் கல்விக்காக என்னென்ன பணிகள்லாம் செய்தார் அப்படின்னு சொன்னால், காமராசர் முதல் அமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்கப்பள்ளிகள் மூடப்பட்டு இருந்தன. அவற்றை என்ன செய்தார்? உடனடியாக திறக்க ஆணையிட்டார். எத்தனை பள்ளிகள்? ஆறாயிரம் தொடக்க பள்ளிகளை திறப்பதற்கு ஆணையிட்டார். மாநிலம் முழுவதும் இலவச கட்டாய கல்வி சட்டத்தை இயற்றி தீவிரமாக என்ன செஞ்சார்? நடைமுறைப்படுத்தினார். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இதில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய முதல்வர் காமராஜர். சரியா?
பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க என்ன செஞ்சார்? தி சீருடை திட்டத்தையும், அதாவது யூனிஃபார்ம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சீருடை திட்டத்தையும் அறிமுகம் செய்தவர் இவரே. பள்ளிகளின் வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் என்ன செஞ்சார்? நடத்தினார். மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள், மருத்துவ கல்லூரிகள், கால்நடை மருத்துவ கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை புதிதாக தொடங்கியவர் இவரே. தமிழ்நாட்டின் பல கிளை நூலகங்களை தொடங்கினார். இவ்வாறு கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய முன்னாள் முதல்வர் காமராஜரே ஆவார். சரி, காமராஜருக்கு செய்யப்பட்ட சிறப்புகள், இவ்வளவு கல்விக்காக இவ்வளவு பணிகளை செய்தவருக்கு என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பாருங்கள். மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நடுவண் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பாரத ரத்னா விருது வழங்கியிருக்கிறது. காமராசர் வாழ்ந்த சென்னை இல்லம் மற்றும் விருதுநகர் இல்லம் ஆகியன அரசுடைமையாக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டுள்ளன. சென்னை மெரினா கடற்கரையில் சிலை நிறுவப்பட்டுள்ளது. நீங்கள் மெரினா கடற்கரைக்கு போனீங்கன்னா காமராஜர் சிலை பார்க்கலாங்க. சரியா? சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் காமராசருக்கு என்ன செய்யப்பட்டுள்ளது? மணிமண்டபம் கட்டப்பட்டுள்ளது. எப்போ கட்டினாங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு பத்து இரண்டாயிரம் ஆண்டில் கட்ட அமைக்கப்பட்டது. ஆண்டுதோறும் காமராஜரோட பிறந்த நாளை நம்ம என்ன நாளாக கொண்டாடுகிறோம்? ஜூலை பதினைந்தாம் நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம். இதெல்லாம் நாம் காமராசருக்கு செய்யப்பட்ட சிறப்புகள் ஆகும். சரியா? இப்போ இதில் மதிப்பீட்டு வினாக்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவன் கூறிய காரணம் என்ன? அவன் என்ன சொன்னான்? எங்கள் ஊரில் என்ன இல்லை? பள்ளிக்கூடம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னான். சரியா? ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை அப்படின்னு சொன்னான். பள்ளிக்கூடம் செல்லாததுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை அப்படின்னு சொன்னான். பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பசி கூட்டல் இன்றி, பசி கூட்டல் இன்றி. அடுத்து பாருங்க, படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு. அடுத்து காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. என்னது? காட்டாறு. சரியா? அடுத்து பாருங்க, சொற்றொடரை அமைத்து எழுதுக. வகுப்பு, உயர்கல்வி, சீருடை, இந்த மூணு வார்த்தைகளை வைத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு சொற்றொடர் அமைக்க வேண்டும். ஒவ்வொரு சொற்றொடர், வகுப்புக்கு ஒரு சொற்றொடர், உயர்கல்விக்கு ஒரு சொற்றொடர், அடுத்து சீருடைக்கு ஒரு சொற்றொடர் எழுதி அனுப்பணும். சரியா? குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிப்பதற்காக என்னத்தை கொண்டு வந்தார்? சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என பாராட்டியவர் யார்? தந்தை பெரியார். சரியா? அடுத்து காமராசர் காலத்தில் தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் யாவை? காமராசர் காலத்தில் தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் யாவை?
என்னென்ன கல்வி நிறுவனங்களை எல்லாம் காமராஜர் தொடங்கினார்? இங்கே பாருங்கள், பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை தொடங்கினார். சரியா? இதுதான் இதற்குரிய விடை. சரியா? இந்த வினாவிற்குரிய விடை. அடுத்து, காமராசர் முதல்வராக பொறுப்பேற்றதும் கல்விக்காக செய்த முதல் பணி யாது? காமராசர் முதல்வராக பொறுப்பேற்றதும் கல்விக்காக செய்த முதல் பணி. காமராசர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏற ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்கப்பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. அவற்றை என்ன செய்தார்? உடனடியாக திறக்க ஆணையிட்டார். இதுதான் வந்து இவர் காமராஜர் வந்து முதல்வராக பணியேற்ற போது செய்த முதல் பணியாகும். சரியா? அடுத்து பாருங்க, அடுத்து என்ன கொடுத்துருக்குறாங்க? காமராசரின் கல்வி பணிகள் குறித்து எழுதுக. காமராஜரின் கல்வி பணிகள் குறித்து எழுதுக. காமராசர் கல்வி பணி என்னென்னலாம் செஞ்சார் இங்கே கொடுத்துருப்பாங்க இல்லையா? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், காமராஜரின் கல்வி பணிகள் இதெல்லாமே உங்களுக்கு. சரியா? இங்கே காமராசரின் முதல் அமைச்சராக இருந்த அதிலிருந்து கீழே காமராசரே ஆவார் இது வரைக்கும் வந்து கல்வி பணிகள், அவரோட கல்வி பணிகள், இந்த இரண்டு பேராகிராஃப், இந்த இரண்டு பற்றி நீங்கள் படித்து பார்க்காம எழுதி அனுப்புங்க. சரியா? அடுத்து பாருங்கள், நீங்கள் முதலமைச்சரானால் கல்வி முன்னேற்றத்திற்காக என்னென்ன திட்டங்களை வகுப்பீர்கள்? நீ வந்து முதலமைச்சர் ஆகிட்ட அப்படின்னா நீ கல்விக்காக, இப்போது இருக்கக்கூடிய கல்விக்காக என்னென்ன திட்டங்களை உருவாக்குவாய், அதை எப்படி செயல்படுத்துவாய் அப்படின்னு சொல்லி எழுத அனுப்பணும். சரியா? இன்னைக்கு இந்த மதிப்பீட்டு வினாக்கள் அனைத்தையும் எழுதி அனுப்புங்க. சரியா? நன்றி, வணக்கம்.